என்னத்துக்கு வந்த?
அப்ப நாங்க என்னத்துக்கு வந்தேன்னு உங்களுக்கு தெரியாது அப்படிதானே?
தெரியாது சின்ன பொண்ணு. எதுக்கு
தெரியல அப்படிதானே? போங்க அந்தால. பொய் வாய் திறந்தா அவ்வளவு பொய்.
ஏ எம்மா, எதுக்கு இப்படி தள்ளி விடியா? எம்மா,
போய் தொலைங்க அந்தால. நானும் அடிக்கப்படாத அடிக்கப்படாதுன்னு அன்னைக்கு இருந்து பாத்துட்டு இருக்கேன். வர வர ஓவர் அள போயிட்டு இருக்கு. ஒரு இருநூறு ரூபா கூட தர வக்கில்ல, இருபதாயிரம் ரூபா தந்து இவிய நடத்தி வச்சாவலாம்ல. என்ன பொய் புழுவல்.
எடி மேல ஏறி இருக்காத, வலிக்குது.
எதுக்கு இப்படி பொய் சொல்லிட்டாலே இவிய?
எடி நானாட்டி சொன்னேன், அந்த கிழவி ஏதோ இதுல இருந்து வளரிட்டு இருக்குது, அது வயசாயிட்டு பத்தியா, ஏதோ சொல்லணுமே அப்படி சொல்லுது. அத போய் நம்பிட்டு என்னை வந்து அடிக்கா நீ.
மறுபடியும் பொய்.
ஏ எம்மா,
வர ஆத்திரத்துக்கு கொன்னு போட்டுடலாம் போல இருக்கு.
எடி உண்மைக்கு நான் அப்படி சொல்லல.
மறுபடியும் பொய்.
எம்மா
கண்ணு முன்ன வந்துடப்படாது நாலு முடி.
எம்மா, நெட்டக்காளி என்ன அடி அடிச்சிட்டு போறா. ஏ சியானா, இவ எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியலையே. ஏ சியானா, எம்மா கொஞ்சம் தூக்கி விடுடி. ஏம்மா கீழே படுத்திருக்கிறிய? ஆ, எனக்கு வேண்டுதல், அதுக்கு தான் கீழே படுத்திருக்கேன். தூக்கி விடுனா கேட்டுடக்கா கேள்வி. ஏம்மா குறுக்கெல்லாம் உடைஞ்சு போச்சே. ஏம்மா என்னாச்சு? சின்ன பொண்ணு மிட்டாய் தந்தாவளா? ஆமாமா தந்தா, தந்துட்டு தான் போயிருக்கா. டெய்ரி மில்க் தந்தாம்மா. என்னது டெய்ரி மில்கா? எனக்கு ஃபைவ் ஸ்டார் தான் தந்தாவ, உங்களுக்கு டெய்ரி மில்க் தந்திருக்காவ. என்னது ஃபைவ் ஸ்டார் தந்தாளா? எப்ப முடி தந்தா? ஆமா, அதே ஃபைவ் ஸ்டார் தான் தந்தாவ. உங்களுக்கு மட்டும் பெரிய மிட்டாயை வந்து தந்திருக்காவ. எனக்கு ஒரு பத்து ரூபா ஃபைவ் ஸ்டாரோட நிப்பாட்டிட்டாவ. என்கிட்ட ஃபைவ் ஸ்டார் தரேன், கதவு தரேன் அப்படின்னு சொன்னாலும் அதான் நான் திறந்தேன். தீனி பண்டாரம் தீனி பண்டாரம், அறிவு இருக்காட்டி. ஃபைவ் ஸ்டார் தாரீங்கனால இவ கதவை திறந்து விட்டாளாம். உடனே என்ன சொன்னேன்? யார் வந்தாலும் கதவை திறக்கப்படாதுன்னு சொன்னேன். யார் வந்தாலும் திறக்கப்படாதுன்னு சொன்னீங்க, சின்ன பொண்ணு வந்தா திறக்கப்படாதுன்னு சொன்னீங்களா? சவ நம்மளுக்கு வாச்சது அப்படிதான் இருக்கு, பிறந்தது அப்படிதான் இருக்குது. என்ன பிள்ளையா இருக்குமா? யாருக்கும் திறக்கப்படாதுன்னு சொல்லிருக்கேன், சின்ன பொண்ணுக்கு திறக்கப்படாதுன்னு சொன்னீங்களான்னு கேக்குது. வாயெல்லாம் என்னது டீ? முட்டாய் தின்னுட்டு இருந்தேன், நீங்க கூப்பிட்ட உடனே வந்தேன். வாயை தொட முதல்ல. ஏடி, உனக்கு நான் ஒண்ணுமே வாங்கி தந்தது இல்லையோ? ஒரு அஞ்சு ரூபா பைசா இருக்காண்டி கதவை திறந்து விட்டுருக்கா. எம்மா, அவிய முட்டாய் வேணுமா, உனக்கு தான் வச்சிருக்கேன் தாரேன் என்னமோ சொன்னாவ. உங்களுக்கும் முட்டாய் தரதுக்கு தான் உள்ள வாரேன்னு சொன்னாவ. நான் அதனாலதான் சரி போவாங்க, உள்ளதான் எங்க அம்மா இருக்காவன்னு சொன்னேன். உன்ன சொல்லில ஒரு குத்தம் இல்ல, போ. எம்மா, மூஞ்செல்லாம் ஏமா வீங்கி போயிருக்குது? ஆ, எனக்கு வேண்டுதல். இங்க தரையில கிடந்து உருண்டுட்டு இருந்தோம்ல, அதுல மூஞ்சில கொஞ்சம் அடிபட்டுட்டு போ. எம்மா, எனக்காண்டி தானம்மா வேண்டுனியே? ஆமா, உனக்காண்டி உங்க அப்பனுக்காண்டி தான் வேண்டிட்டு கிடக்கேன், போங்க. ஆ எம்மா, என் கிளாஸ்ல நான் தான் ஃபர்ஸ்ட் வரணும்னு வேண்டிக்கிடுங்க நம்ம. சரிம்மா போ. கடவுளே, நான் பெத்தது மட்டும் ஏன்டா இப்படி இருக்குன்னு தெரிய மாட்டேக்கு. வேற பிள்ளைல என்ன சூதானமா இருக்கு. எப்ப அடிச்சு வேற போட்டுட்டு போயிட்டாளே. இனி அங்க போய் தானே திங்கணும், வீட்டுல ஒண்ணும் செய்யவும் இல்லையே. இந்த பிள்ளைக்கும் வாங்கணும், என்ன செய்ய?
உமா அள்ளி தின்னுமா, ஏன் பாத்துக்கிட்டே இருக்கா? எக்க சாப்பிடவே விருப்பம் இல்லக்கா, இப்பதான் சாப்பிட்டேன். எங்க அம்மையை பாருங்க, இலை நிறைய மறுபடியும் போட்டு வச்சுட்டு போயிட்டாவ. எத்தி பாயசம் குடிச்சீங்களா? நல்ல டேஸ்டா இருக்கு. சொத்தோல குடிச்சேமக்கா. பால் பாயசம் தான் நல்லா பிடிக்கும் மத்துக்க. இது பருப்பு பாயசம் பத்தியா? இது பருப்பு இல்ல, அடை பாயசம். எல்லாம் ஒண்ணுதானக்கா, இந்த பாயசமே பிடிக்காது. எல்லாரும் இங்கதான் இருக்கிறீங்களா? ஆமா லட்சுமியே வா, நாங்க இலை போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிடுங்க சாப்பிடுங்கக்கா, அதுக்கு என்ன, நாங்க பெரிய அவிகளுக்கு எல்லாம் வச்சு கொடுத்துட்டு வரது கொஞ்சம் நேரம் ஆயிட்டு. சரி சரி, அதுல இரு, நீயும் சாப்பிடு. லட்சுமிக்கா, ஆ உமா துணி மாத்திட்டியோ? அது சிறையா இருந்திருக்கு மட்டும்தான் சேலை உடுத்துட்டு இருக்குது. ஆமாக்கா, என்ன சிறையா இருந்து தெரியுமா, சீலையை உடுத்துக்கிட்டு இருக்கே முடியல. இப்பமா நைட்டி போடலாமான்னு தான் பார்த்தேன். யாராவது வந்துட்டு இருப்பாவல்ல, அதான் ஒரு சுடிதார் எடுத்து போட்டேன். அது ஏன் கீழே இருக்கா? ஏதாவது ஒரு சேர்ல இருந்து காலை நீட்டி போட்டு இருக்கலாம்ல. உட்காரும்போது பெருச்சல் பத்துமா காலு? ஆமா, இருந்த பிறகுதான் யோசிச்சேன். சரி கொஞ்ச நேரம் இருந்துட்டு எந்திக்கேன். எக்கந்த சாப்பாடு என்னால சாப்பிட முடியாது, நான் இன்னும் கையே வைக்கல. இப்பந்தான் எங்க அம்மா கொண்டு வச்சுட்டு போனாவ, அப்படியே சாப்பிடுங்க எடுத்து. அதனால என்ன, ஒண்ணு இல்ல, சாப்பிடலாம். அம்மா எக்கா சின்ன பொண்ணுங்க எந்தால போனான்னு தெரியல பத்துக்க. அங்க பரிமாற நின்னுக்கன்னு சொல்லிட்டு நான் வந்தேனா, அவ அந்தால நின்னுட்டு இருந்தா உமாளுக்கு மாமியாருக்கு பரிமாறிட்டு. அந்த எங்க போனானே எனக்கும் தெரியல பத்துக்க. ஏக்கா அதை ஏன் மாமியார்னு சொல்லாதுங்க. ஏன் உமா மரியாதை யாருக்கு மாமியாரு? அது அந்த நாலு முடிக்க மாமியார்ல, ஏன் மாமியாரா? அதெல்லாம் சொல்லாதுங்க, கோவமா வருவு நினைச்சாலே. உமா நானும் கேட்கணும்னு நினைச்சேன் பத்துக்க. வசந்திட்ட மட்டும் நல்ல பாசமா நிக்கவும் ஓட்டையும் இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுவு. ஏக்க அவ நிறைய கொண்டு வந்தால, நான் ஒன்னும் கொண்டு வரலக்கா. லவ் மேரேஜ்ல மாறி எப்படிதானே கோவப்படுவாவ, அதனால மாறி கைக்குள்ளேயே போட்டு வைக்கணும்னு அது இதுன்னு இல்லாதது பொல்லாதது என்னை பத்தி சொல்லி கொடுக்குது. நான் அப்படியெல்லாம் யாரை பத்தி ஒன்றும் சொல்ல மாட்டேன்னா, அதனால என்ன பிடிக்க மாட்டேங்குது. ஓ இதுதான் விஷயமா? சரி சரி, நானும் அடிக்கடி யோசிப்பேன் பத்துக்க. அதனால தாங்க, வேற ஒன்றும் இல்லை. சரிம்மா சரி. பாட்டி என் தலையில பியானே இல்ல பாட்டி. இருமக்கா, லேசா கிண்டி பாத்திரியே, ஒருவேளை ஒன்னு ரெண்டு இருந்துச்சுன்னா. இருந்துனா கடிக்கும்ல, எனக்கு கடிக்கவே இல்லையே. சில நேரம் பெரிய பேனுவ கிடந்தா ஊந்துருதான் அலையும் கடிக்காது. இனி அது குன்னிலாம் போட்டாதான் கடிக்கும். நீ பேசாம இரு ஒரு நிமிஷம்.
பாட்டியா?
ஆ வா சின்ன பொண்ணு.
என்ன பியாத்திக்கு பியான் போ போல நடக்கா?
நீ யாரும் போகாம அவளை பிடிச்சு வச்சுட்டு இருக்கேமக்கா.
ஆமா, எல்லாரும் எங்க போனாவ? காணல ஒரு ஆளையும்.
எல்லாரும் அங்க உள்ளதான் இருக்காவ சின்ன பொண்ணு. உனக்காண்டிதான் இவ்வளவு நேரம் பார்த்துட்டே இருந்தாவளா, உன்னைய காணலையா, அந்தால சாப்பிட தொடங்கிட்டா பாத்துக்க.
சரி சரி பரவாயில்ல, நான் முதல்ல ஒரு வெட்டு வெட்டிட்டு தானே போனேன்.
சரிம்மா போ.
எல்லாரும் இங்கதான் இருக்கிறீங்களா?
சின்ன பொண்ணு வா.
என்ன என்ன விட்டுட்டு சாப்பிட மாதிரி இருக்கு எல்லாரும்?
ஆமா இப்போ வந்து சொல்லுடி, எவ்வளவு நேரம் உனக்காண்டி இருந்திருக்கு. நீ ஒரு வெட்டு வெட்டிட்டு போயிட்டா, நாங்க சாப்பிடாமல இருந்தோம் காலையில இருந்து, வயிறு புடுங்குது பசி.
சாப்பிடுங்கம்மா, நான் சும்மா ஒரு விளையாட்டுக்கு தானே சொன்னேன்.
அம்மா நீ இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த சின்ன பொண்ணு? ஆளே காணையில.
அதான் அங்க ஒரு ஆளுக்கு வேண்டுதல் செய்ய வேண்டியிருந்தாக்கா அதை கொஞ்சம் போயிட்டு வந்தேன்.
வேண்டுதலா? என்ன திட்டி சொல்லியா?
இல்லக்க இந்த நாலு முடிய போய் கொஞ்சம் கவனிச்சுட்டு வந்தேன்.
ஏட்டி என்ன சொல்லியா? அடிச்சது வச்சுட்டியோ?
ஏக்க நீங்க ஏன் வாய் விளக்குறிய? அடிக்கலாம்னு இல்ல.
உண்மையை சொல்லு சின்ன பொண்ணு, அடிச்சு தானே வந்திருக்கா?
ஏக்க அவியலுக்காண்டி நீங்க ஏக்க இப்படி துடிக்கிறீங்க? அடிச்சா என்ன, அடிக்காம இருந்தா என்ன? அதெல்லாம் ஒரு பொம்பளையா?
ஏன் சின்ன பொண்ணு என்னாச்சு?
உனக்கு தெரியாது பத்தியா உமா அது பண்ண வேலை? அதுதான் நின்னு நடத்துச்சான் வளகாப்ப அப்படின்னு ஒரு ஆள்கிட்ட சொல்லியிருக்கு. யார்கிட்ட தெரியுமா? உங்க மாமியார்ட்ட. இருபதாயிரம் நகையெல்லாம் கொண்டு அடகு வச்சு நான் தான் எல்லாம் பண்ணுனேன் அப்படி இப்படின்னு வீட்டுக்குள்ள இருந்து கதையை பார்க்காண்டாமா. நான் போறேன், நான் அப்படி சொல்லி இல்ல சொல்லி இல்லைன்னு போய் சொல்லுவு. நாலு அடி அந்த போட்டிருந்தோம்ல.
சூப்பர் சின்ன பொண்ணு, நான் பார்க்க முடியாம ஆயிட்டடி. நீ என்னையும் கூட கூட்டிட்டு போயிருக்கலாம்ல.
என்ன கொஞ்சம் கொடுக்க வேண்டிய இருக்குது. அப்போ ஒண்ணு கூட்டிட்டு போறேன். என்ன
என்ன உமா இது இப்படியே பேசிக்கிடுவிய? எக்க அந்த பொம்பளைக்கு தேவைதாங்க, நீங்க சும்மா இருங்க. ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுனா நம்ம திருட்டி பழியாக்கணும். இப்படி பக்கத்து வீட்டுல இருந்துகிட்டு அடிச்சு சண்டையை போட்டு அடப்பவ. எக்க நீங்க அவளுக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. ஆ யார் இந்த நேரத்துல ஃபோன் அடிக்கிறது? ஹலோ. ஆ ஹலோ வசந்தி, எப்படிமா இருக்கா? ஏங்க காலையில தானே பாத்தியே, எப்படி இருக்கான்னு கேக்குறியே? இல்லம்மா சின்ன பொண்ணு ஏதோ அடிச்சிட்டு வந்துட்டான்னு சொன்னா அதான் கேட்டேன். ம் அடிக்கிறதுக்கு எல்லாரும் சேர்ந்து தான் அனுப்பி விட்டுருப்பாவ. இப்ப அக்கறையில கேட்க மாதிரி கேட்கறது பாரு. ஆமா அடிச்சான்னு சொன்னா நம்மகிட்ட ஒரு மாதிரி நடிப்பாவ. போனை வச்ச உடனே அங்க எல்லாரும் சேர்ந்து சிரிப்பாவ, அடிச்சிட்டு வந்துட்டியா சூப்பர்னு. நம்ம அதுக்கு ஏன் இடம் கொடுத்துட்டு. ஆ ஏக்கா அடிக்கலாம் இல்லையே, லேசா சும்மா அடிச்சா விளையாடதான் செஞ்சோம், ரொம்பலாம் ஒன்றும் அடிக்கல. அப்படியா? அவள அதை தான் சொன்னா, நான் தான் நம்மள பத்துக்க. அவ சும்மா ஏன் அடிச்சானா நல்லா அடிச்சு விடுவாளே, அதான் எப்படின்னு கேட்கறதுக்கு தான் அடிச்ச பத்துக்க. நல்லதா இருக்கியா? சரி சாப்பிட வரியா? அப்போ அடிச்சு போட்டிருக்கா, அங்க எல்லாம் இருந்து தின்னுட்டு இருக்காவ. அதுல ஒரு போன் வேற. சரி என்ன செய்ய இப்போ, நம்மளும் போகாம வீட்டுல இருந்தோம்னா சாப்பாட்டுக்கும் வழி இல்லை, சோறு பொங்கணும், அந்த பிள்ளைக்கு வேற கொடுக்கணுமே. இப்படி கவரத்தை பார்த்துட்டு இருந்தா ஒன்றும் நடக்காது, எந்திரிச்சு போவோம். ஆ ஏக்கா வாரேனே. ஆ வாமா வா, வச்சுறேன் என்ன போனே. ஆ சரிக்கா. ஆ வாமா வா, வச்சுறேன் என்ன போனே.
என்னக்கா சொன்ன?
ரொம்பலாம் ஒன்றும் அடிக்கலையா, சும்மா விளையாடிட்டு வந்தாங்க.
விளையாடிட்டு வந்தனா? அடிச்சு அடி காணலையே. அப்போ
நல்லா கொடுத்துருக்கப்படாதா சின்ன பொண்ணு?
நல்லா நாலஞ்சு போட்டுட்டு தான் வந்தேன் உமாலோ. இப்படி சொல்லியவ.
ஆமா இவளுக்கு வேலையே இல்ல, சும்மா அடிச்சேன் அடிச்சேன்ட்டு பேசாம இருந்து சாப்பிடுங்க. டி சின்ன பொண்ணு வேணும்னு எடுத்து போட்டு சாப்பிடு.
கீதா வீட்டு தெரு தானே, கீதா வீட்டுல இருக்காளான்னு கேட்டு பாப்போம். ஹலோ கீதா. ஆ வீட்டுல இருக்கிறியா? இல்ல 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 ஒன்னும் சும்மா பாக்கிறதுக்கு தான். சரி வீட்டுக்கு வெளியே வா, நான் வாரேன். ஆ சரி.
என்ன திடீர்னு செல்வா என்ன பார்க்கணும்னு சொல்லியா? வா செல்வா.
ஆ இருக்கட்டும்மா, வளகாப்புல சாப்பிட்டுட்டு வந்தே எப்படி?
ஆ சாப்பிட்டேன் செல்வா. ஆனா என் மவளுக்கு தான் எடுக்காம வந்துட்டேன் பாத்துக்க.
நீ எடுத்திருக்க மாட்டான்னு தெரியும், நான் தான் கொஞ்சோண்டு கொண்டு வந்திருக்கேன். இந்தா இந்தா வாங்கிக்க, எல்லாத்துலயும் சுத்த சுத்தல வச்சிருக்கேன்னு உனக்கு ராத்திரியே காணும்னு நினைக்கேன்.
ரொம்ப thanks Selva. தா. ஆமா இதெல்லாம் நீ எப்படி எடுத்தா? உமா பார்த்தா விட்டுருக்க மாட்டாளே.
உமா உள்ளதா இருந்தா வெளியே வரையல, சின்ன பொண்ணுதான் இருந்தாலும் வெளியே. அவட்ட என் ஃப்ரெண்ட் ஒருத்தனு கொடுக்கணும் கொஞ்சோண்டு எடுத்தானே, அவதான் எடுத்து வந்தா பாத்துக்க.
அப்படியா? அதானே பார்த்தேன். சின்ன பொண்ணு சும்மா தானே இருக்கா, கொஞ்சம் என் கூட பானோக்கா வீடு வர வாரியா?
ஆ என்ன உமா? ஆ வாரேன். எதுக்கு?
ஒரு சாரி பிளவுஸ் தைக்க கொடுத்திருந்தேன்னா அதை வாங்கணும். இன்னைக்கு சாயந்தரமா போட்டோ ஷூட் எடுக்காவன்னு சொன்னாவல்ல, அதுக்கு அந்த சேலையே கட்டலாம்னு நினைச்சேன் பத்துக்கு, அதுக்கு தான் கேக்கேன்.
ஆ சரி போவோமா.
ஆவா மரி செல்வா, வேலைக்கு ஒன்றும் போக வேண்டாமா? என்கிட்ட இருந்து பேசிட்டே நிக்கா.
இன்னைக்கு நான் லீவு தானே கேட்டிருக்கேன் கீதா, எனக்கு என்ன வேலை? என்னைக்கு சாயந்தரமா வீட்டுக்கு போனா போதும், அது வரைக்கும் வீட்டுல இருந்து போர் தான் அடிக்கும்.
அப்படியா? சரி சரி சரி
ஆமா, அங்க வளகாப்புக்கு வரும்போது உமா அப்படி பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிட்டேனே, எதுவும் தப்பா நினைச்சிடாதம்மா.
சரி செல்வா, எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான் மத்துக்க. ஏதோ வா மூஞ்சிக்காக பார்த்துட்டு உடியேன். ஆனாலும் வேற ஏதாவது பொம்பளைகிட்ட இப்படி பேசினா அந்த பொம்பளையில உடையா செய்யும். நான் கொண்டு அமைதியா வந்தேன்.
ம், எனக்கு கொண்டு பிடிச்சதே அந்த குணம் தானே. வேற பொம்பளைலாம் ஏசிப்பிடும், நீ நான் கொண்டு உமா ஏசியதெல்லாம் பேசாம பொறுத்துட்டு போறா. அந்த குணம் தான் உன்ட்ட எனக்கு நல்லா பிடிக்கும்.
இப்ப என்ன சொல்ல வந்தா? உமாவா?
<laughs>